Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா என்ஏபிஹெச்சோட first chapter Access, Assessment and Continuity of Care. Access, சரியான நேரத்தில் பேஷண்ட்டுக்கு தகுந்த ஹெல்த் சர்வீசஸ் கிடைப்பதை உறுதி செய்யப்படுவது ஆக்சஸ். அசஸ்மெண்ட், பேஷண்ட்டோட உடல்நிலை மற்றும் தேவைகளை மதிப்பிடுறது அசஸ்மெண்ட். கண்டினியூட்டி ஆஃப் கேர், பேஷண்ட்டை கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் கொடுத்து கவனிப்பது கண்டினியூட்டி ஆஃப் கேர். ஏஏசியில் டோட்டலாக ஃபோர்டீன் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. ஸ்டாண்டர்ட் ஒன், ஹாஸ்பிட்டலில் வழங்கும் சேவைகளை டிஸ்பிளே பண்ணுறது. ஸ்டாண்டர்ட் டூ, பேஷண்ட் உடல்நிலை எதனால் பாதிக்கப்பட்டிருக்கு, அப்புறம் அவங்களுக்குன்னு ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் க்ரியேட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறது. ஸ்டாண்டர்ட் த்ரீ, ஒரு பேஷண்ட் ஐசியூ வார்டிலேருந்து நார்மல் வார்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும், அப்புறம் பேஷண்ட்டுக்கு தேவையான வசதி இல்லைன்னா மற்றொரு ஹாஸ்பிட்டலை ரெஃபர் பண்ணுறது. ஸ்டாண்டர்ட் ஃபோர், புதுசாக வர பேஷண்ட்டோட தேவைகளை மதிப்பிட்டு பூர்த்தி செய்வது. ஸ்டாண்டர்ட் ஃபைவ், ரெகுலராக வர பேஷண்ட்டோட தேவைகளை வழக்கமாக மறுமதிப்பீடு செய்வது. ஸ்டாண்டர்ட் சிக்ஸ், லேப் சர்வீசஸ் ஹாஸ்பிட்டலோட ஸ்கோப் ஆஃப் சர்வீசஸ் படி தான் வழங்கப்படுகிறது. ஸ்டாண்டர்ட் செவன், லேபுக்கும் தர உறுதி திட்டம் உள்ளது. ஸ்டாண்டர்ட் எயிட், லேபுக்குள்ளே பேஷண்ட் என்ட்ரி ஆகிறப்போ பாக்டீரியா எதுவும் அவங்கள அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பு திட்டம் உள்ளது. ஸ்டாண்டர்ட் நைன், இமேஜிங் சர்வீசஸ் ஹாஸ்பிட்டலோட ஸ்கோப் ஆஃப் சர்வீசஸ் படி தான் வழங்கப்படுகிறது. ஸ்டாண்டர்ட் டென், இமேஜிங் சர்வீசஸ்க்கு தர உறுதி திட்டம் உள்ளது. ஸ்டாண்டர்ட் லெவன், இமேஜிங் சர்வீசஸில் பேஷண்ட்டுக்கு ரேடியேஷன் தாக்காமல் இருக்கிறதுக்காக பாதுகாப்பு திட்டம் உள்ளது. ஸ்டாண்டர்ட் டுவெல், பேஷண்ட்டை கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து கேர் பண்ணி க்யூர் பண்ணுறது. ஸ்டாண்டர்ட் தேர்ட்டீன், பேஷண்ட்டோட டிஸ்சார்ஜ் ப்ராசஸையும் ஆர்கனைசேஷனே எஸ்டாப்ளிஷ் பண்ணும். ஸ்டாண்டர்ட் ஃபோர்டீன், பேஷண்ட்டோட டிஸ்சார்ஜ் சம்மரி ஆர்கனைசேஷனே ரெடி பண்ணி கொடுத்துரும். Thank you for வாட்சிங்.